வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MAHA MARKET INSIGHT TAMIL. இன்னைக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியோட 48th annual general meeting வந்து நடந்துச்சு. ஸோ அதில் வந்து நாட்டின் முன்னணி தொழிலதிபராக இருக்கக்கூடிய முகேஷ் அம்பானி அவர்கள் வந்து ஸ்பீச் கொடுத்தாரு. அவருடைய ஸ்பீச் வந்து சாதாரணமான ஸ்பீச் இல்லாம நம்ம இந்தியாவுடைய ஃபியூச்சரை அதனுடைய வழிகாட்டியா வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ இதுல அவர் கொடுத்த ஸ்பீச்ல வந்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ அஸ் அ பிகினரா இருந்தாலும் பிகினருக்கும் புரியுற மாதிரி ஈஸியான தமிழ்ல வந்து உங்களுக்கு வந்து விளக்க போறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்க போறது வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல முதலீடு செய்யறவங்க, பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்ல அப்படின்னா சாமானிய மக்களா இந்தியா பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருக்கும் இப்ப நான் சொல்ல போற பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அம்பானி அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்ட்டு இந்த வீடியோல வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து அம்பானி அவர்கள் சொன்ன பொது அறிவிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அவர் சொன்ன ஃபர்ஸ்ட் அறிவிப்பு வந்து ரிலையன்ஸ் IPO. ஓகேங்களா? ஐபிஓனா இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். எளிமையா எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெரிய நிறுவனம் தன் பங்குகளை பொதுமக்களுக்கு விற்க ஆரம்பிக்கிறது தான் நம்ம IPO அப்படின்னு சொல்லுவோம். ஸோ 2026ல முதல் பாதியிலேயே வந்து ஜியோ பங்கு வந்து சந்தைக்கு வர போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் அறிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுல முக்கியம் என்ன அப்படின்னா, ரிலையன்ஸ் ஜியோ இந்தியாவோட டெலிகாம் ரெவல்யூஷனுக்கு காரணமா இருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாரும் குறைந்த விலையில வந்து இன்டர்நெட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் வந்து ஜியோ தான். ஓகேங்களா? ஸோ நம்ம மாதிரி சாதாரண ரீட்டைல் முதலீட்டாளர்கள் கூட வந்து ஜியோவின் வளர்ச்சியில் வந்து பங்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பிகினர்ஸ்க்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா விளங்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து Reliance Intelligence அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. அதாவது இப்ப சாட் GPT use பண்றோம் இல்லைங்களா, அதே போல வந்து அவர் AI ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காக வந்து Reliance Intelligence அப்படின்றத வந்து அறிவிக்க போறாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து voice assistance, auto driving cars இவையெல்லாம் வந்து AI products தான். ஸோ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்த AI wave வந்து இந்தியா லெவல்ல மாசா கொண்டு வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அம்பானி அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ரிலையன்ஸ், கூகுள், மெட்டா, மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்களோட இணைஞ்சு இந்த AI super பவரை வந்து உருவாக்க போறாங்க. ஓகேங்களா? ஸோ பிகினர்ஸ்க்கு ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா இது நம்ம வாழ்க்கையை வந்து சுலபமாக்கும். அதாவது ஃபார்மிங்கு, ஸ்மார்ட் சென்சார்ஸு, ஹாஸ்பிட்டல்ல வந்து அக்யூரேட்டட் டயக்னோசிஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும். ஓகேங்களா? ஸோ நிறைய ஸ்கூல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். AI teachers மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக வந்து ஆன்சர்ஸ் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ வரப்போ ஃபியூச்சர்ல வந்து இந்த AI intelligence வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா துறைகளிலும். ஓகேங்களா? ஸோ அம்பானி அவர்கள் ஸ்பீச்சில் என்ன சொன்னார் அப்படின்னா வந்து India's Rise is Unstoppable அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியாவினுடைய வளர்ச்சி வந்து யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அவருடைய விஷன் என்ன அப்படின்னா, ரிலையன்ஸ் எதுவா வளர்ந்தாலும் அது இந்தியா ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதாவது ப்ராஃபிட் மட்டும் இல்லாம வேலை வாய்ப்புகள், டெக்னாலஜி இன்னோவேஷன் இவையெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு பயன் தரக்கூடிய வகையில வந்து எங்களுடைய பிசினஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்ம பிகினர்ஸ்க்கு என்ன சொல்லுவது தெரியுமா? ஸோ நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் நீங்க கிரியேட் பண்ற வேல்யூ முதல்ல வந்து கஸ்டமருக்கு, சொசைட்டிக்கும் கிடைக்கணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கிய ஒரு எய்ம். ஓகேங்களா? ரிலையன்ஸ் இன்னொரு பெரிய செக்டருக்கு கவனம் செலுத்துது. அதாவது என்ன அப்படின்னா, அது ஒரு கிரீன் எனர்ஜி அப்படின்னு சொல்றோம். ஸோ வரப்போக காலத்துல வந்து இந்த கிரீன் எனர்ஜி செக்டர் வந்து ரொம்பவே ஹையர் ப்ராபபிலிட்டி இருக்கு வளர்றதுக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அம்பானி அவர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, 5-6 ஆண்டுல வந்து ரிலையன்ஸ் பசுமை ஆற்றல், அதாவது சோலார், ஹைட்ரஜன், பயோ எனர்ஜி இந்த துறையில வந்து பெரிய முதலீடு செய்ய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதுல மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல வந்து கிளீனான ஒரு என்வாயர்மெண்ட் நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? ஸோ ரிலையன்ஸ் வந்து அதற்காக தான் நம்ம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்ப முடியாத க்ரோத் ஸ்டோரி 40, அதாவது ரிலையன்ஸ் வந்து 40 ஆண்டுகள்ல வந்து ஃபார்ச்சூன் 1000ல இருந்து ஃபார்ச்சூன் 40 வரை வந்து வந்திருக்கு. அதாவது $200 பில்லியன் வேல்யூ வந்து உருவாக்கி இருக்காங்க. ஓகேங்களா? ஆனா அம்பானி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் இந்தியாவுக்காகவே உருவாக்கிறோம், இந்தியா ஃபியூச்சருக்காக எங்க வந்து குரோத் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்பீச்ல சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னா, பேஷன்ஸ், விஷனு இருந்தா எந்த பிசினஸ்லயும் நம்ம உலக அளவுக்கு வளரலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? ஸோ லாங் டேர்ம் விஷன் என்ன அப்படின்னா, ரிலையன்ஸ் போல நீங்க பிஸ்னஸ் ஸ்டாக்ல இருந்தாலும் ஷார்ட் டேர்ம் லாபத்தை விட லாங் டேர்ம் குரோத்தை வந்து நீங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஷார்ட் டேர்ம்ல வந்து நீங்க குரோத்தை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ டெக்னாலஜி அடாப்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டெக்னாலஜி எப்படி வளர்ந்துட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அடாப்ட் ஆகிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஏஐ வருது, கிளீன் எனர்ஜி வருது. ஸோ இந்த மாதிரி புதிய புதிய விஷயங்களை வந்து நமக்குள்ள வந்து அப்டேட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து நம்முடைய வளர்ச்சியும் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் மைண்ட் செட், நீங்க செய்யறது சமூகத்துக்கும் நாட்டுக்கும் வந்து பயனுள்ளதா அமையணும். ஸோ உங்களுடைய பிசினஸ் மாடல் வந்து இது பயனுள்ளதா அமைஞ்சா மட்டும்தான் நீங்களும் குரோத் ஆக முடியும், உங்களோட நாட்டுடைய வளர்ச்சியும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேஷன்ஸ், ஸ்ட்ராட்டஜி இது வந்து ஓவர் நைட் சக்சஸ் கிடையாது. எப்பயுமே வந்து கன்சிஸ்டன்சி தான் வந்து ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? ஸோ நண்பர்களே, அம்பானி அவர்கள் வந்து ஸ்பீச் வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் தாட்டை நமக்குள்ள கொடுக்குது. ஸோ இந்தியா நாளைக்கு உலக மேடையில ஒரு பெரிய சக்தி வாய்ந்த நாடா வளரப்போகுது அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாரும் அந்த வளர்ச்சியின் ஒரு பகுதியா இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய விருப்பமும். அது ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்ல இருந்தாலும் சரி, ஸோ நம்ம நாலேஜை வந்து கெயின் பண்ணிட்டே இருக்கணும். நமக்குள்ள இது ஒரு அப்டேட் இருக்கணும். இந்தியா பத்தின ஒரு சரியான பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம உலக முன்னிலையில வந்து நம்ம இந்தியாவையும் ஒரு நல்ல வளர்ந்த நாடா உருவாக்குறதுக்கு நம்மளும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றத நான் வந்து சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க. ஸோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.